செய்திகள் வாசிப்பவர் செல்வம். தாராபுரம் அருகே பவளக்கொடி கும்மியாட்டம் அரங்கேற்ற விழா சிறுவர், சிறுமியர் என 400-க்கும் மேற்பட்ட கும்மியாட்ட குழுவினர் நடனமாடி அசத்தல். திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் அடுத்த மூலனூர் அருகே உள்ள கிளங்குண்டல் கிராம பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ யோக ஆஞ்சநேயர் ஆலயத்தில் அனுமான் ஜெயந்தி விழாவை முன்னிட்டு தமிழர் பாரம்பரியத்தை பறைசாற்றும் விதமாக பவளக்கொடி கும்மியாட்ட குழுவினரின் 159-வது அரங்கேற்ற விழா நடைபெற்றது. இன்றைய நாகரிக உலகத்தில் பழமையான கலைகள் ஒவ்வொன்றும் அழிந்து வரும் இந்த நிலையில் பழமையான கலைகளை மீட்டெடுக்க வேண்டும் என்பதை வலியுறுத்தி கிளங்குண்டல் கிராமத்தில் பவளக்கொடி கும்மியாட்ட குழுவினரின் அரங்கேற்ற விழா நடைபெற்றது. கும்மியாட்டத்தில் தாராபுரம் மட்டுமின்றி அண்டைய மாவட்டத்தில் இருந்தும் 400-க்கும் மேற்பட்ட சிறுவர், சிறுமியர், பெண்கள், ஆண்கள் என தொடர்ந்து கும்மி ஆட்டம் நடைபெற்றது. இதனை சுற்றுவட்டார பகுதியிலிருந்து வந்த ஏராளமான பொதுமக்கள் ஆர்வத்துடன் கண்டு ரசித்தனர். இது குறித்து பயிற்சி இந்த கலையை அழிவில் விளிம்பிலிருந்து மீட்டெடுத்து அதனை இளைய தலைமுறைகளுக்கு கொண்டு சென்று வருகிறோம். கும்மி கலையின் மூலம் மனிதருக்கு மகிழ்ச்சியும் உடலுக்கு நல்லதொரு பயிற்சியாகவும் ஆரோக்கியமாகவும் அமைந்திருக்கிறது. இந்த நிகழ்ச்சியை பள்ளி கல்லூரிகளிலும் கொண்டு போய் சேர்க்க ஆவணம் செய்ய வேண்டும் என தமிழக அரசுக்கு கோரிக்கை விடுத்தனர். முதலில் இந்த கும்மியாட்டம் ஆரம்பிக்கும் பொழுது தன்னைத்தானே என்றும் ஆரம்பித்தது. தற்பொழுது தன்னைத்தானே நானே தானே என்றும் உலகம் முழுவதும் தற்பொழுது பிரபலமாகி வருகிறது. மேலும் வெளிநாடுகளில் வாழும் தமிழர்களுக்கு பாரம்பரியத்தை பறைசாற்றும் விதமாக இந்த கலைகளை கொண்டு செல்ல உள்ளதாக தெரிவித்தனர். பேட்டி விஸ்வநாதன், ஆசிரியர் காவியா, அரவக்குறிச்சி, திருப்பூர் மாவட்டத்திலிருந்து செய்தியாளர் சாய் பிரபாகரன்.
ஓகேங்கண்ணா. எங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் இந்த பவளக்கொடி கும்மியாட்டக்குழுவினுடைய ஆசிரியரும் தலைவருமாகிய அம்மன் விஸ்வநாதன். அழிந்து கொண்டிருக்கின்ற இந்த கலைகளை மீட்டுருவாக்கம் செய்து அடுத்த தலைமுறைக்கு கொண்டு போய் சேர்க்கின்ற முகமாக தமிழகம் மட்டுமல்லாமல் பல்வேறு பகுதிகளிலே இதை கொண்டு போய் சேர்த்து கொண்டிருக்கின்றோம். அந்த வகையில் இன்று இந்த அனுமன் ஜெயந்தி விழாவில் நமது கக்கவாக்கோட்டை பகுதியில் 500க்கும் மேற்பட்ட கலைஞர்களோடு இன்று இந்த நிகழ்வினை செய்து கொண்டிருக்கின்றோம். இதுவரை 159 குழுக்களுக்கு பயிற்சி கொடுத்து 10,000க்கும் மேற்பட்ட கலைஞர்களுக்கு நாங்கள் இந்த கலையை பயிற்றுவித்திருக்கின்றோம். கடந்த டிசம்பர் 15ஆம் தேதி அன்று அனைத்து குழுக்களையும் ஒருங்கிணைத்து மாபெரும் சங்கமம் நிகழ்ச்சியாகவும் உலக சாதனை நிகழ்ச்சியாகவும் 5000க்கும் மேற்பட்ட கலைஞர்களோடு மாபெரும் உலக சாதனை நிகழ்வினை நிகழ்த்தினோம். இந்த வருகின்ற தலைமுறையினர் நமது ஒரு பாரம்பரிய கலையை அனைவரும் கற்றுக்கொள்ள வேண்டுமாய் ஆசிரியர்கள் சார்பாகவும் குழுவினர் சார்பாகவும் கேட்டுக்கொள்கின்றோம். நன்றி.
எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இந்தியாலேயே நம்ம தமிழ்நாட்டுல தான் அதிகப்படியான பாரம்பரிய கலைகள் இருக்கு. ஆனா இப்போ இருக்க காலகட்டத்துல நம்ம பாரம்பரிய கலைகள் அனைத்தும் அழிவிலிருந்து மீட்டெடுக்கும் விதமாக நம்ம பவளக்கொடி கும்மி வந்துட்டு ஒரு பெரிய பங்கு எடுத்திருக்கு. இந்த பவளக்கொடி கும்மி வந்துட்டு கிட்டத்தட்ட 1000 பேருக்கு மேல வந்துட்டு பயிற்சி எடுத்து 150ல இருந்து 160 அரங்கேற்றத்தை வந்துட்டு இது வரைக்கும் நடந்துட்டு வந்திருக்கு. பவளக்கொடி கும்மி நம்ம பண்றதால நம்ம உடலுக்கு வந்துட்டு ரொம்ப ஆரோக்கியமா இருக்கும். பின்ன வந்துட்டு மனசு ரொம்ப ரிலீஃபா இருக்கும். அதனால நம்ம பாரம்பரிய கலையை வந்துட்டு விடாம நம்ம முயற்சி எடுத்து எல்லாருமே வந்துட்டு பங்கெடுத்து நம்ம பாரம்பரிய கலையில இன்வால்வ் ஆகணும்னு நான் கேட்டுக்கிறேன். இது ஒரு கைண்ட் ரெக்வஸ்ட். நம்ம பாரம்பரிய பவளக்கொடி பாரம்பரிய கும்மி வந்துட்டு நம்ம தமிழ்நாட்டுல மட்டும் இல்லாம இன்னும் வேர்ல்டு வைல்டா வந்துட்டு எல்லா நாட்டுக்கும் கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிறது தான் நம்மளோட முக்கிய குறிக்கோளா இருக்குது. நம்ம கும்மி வந்துட்டு எல்லாருக்கும் மகிழ்ச்சியாவும் சந்தோஷத்தையும் கொடுக்கும். சின்ன வயசுல இருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே சேர்ந்து ஆடலாம். இதை வந்துட்டு நம்ம வயசுக்கு முடியுமா முடியாதா அப்படின்னு சொல்லிட்டு யாருமே யோசிக்க வேண்டாம். எல்லாரும் வந்து கலந்துட்டு நம்ம பாரம்பரிய கும்மியை விடாம பார்ட்டிசிபேட் பண்ணணும். வருங்காலத்துல நம்ம ஸ்கூல்லயும் காலேஜஸ்லயும் எல்லா கல்ச்சுரல்ஸ் ஆக்டிவிட்டிலையும் நம்ம பாரம்பரிய கலையை விடாம கவர்மெண்ட் வந்துட்டு சப்போர்ட் பண்ணணும் அப்படிங்கிறது எங்களோட கைண்ட் ரிக்வெஸ்ட். எனக்கு பேச வாய்ப்பு கொடுத்த நம்ம ஐயா விஸ்வநாதன் ஐயாவுக்கும் பின்ன சித்ராக்காவுக்கும் வந்துட்டு நன்றி சொல்லிக்கிறேன். மிக்க நன்றிங்கண்ணா. காவ்யா. ஊர் வந்துட்டு பூமதேவம் மகவா குச்சிங். Thank you.